இப்போ நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் வர்றதுக்கு முன்னால் வந்து நீங்கள் வந்து நிறைய வேலைகள் நீங்களே பண்ணிட்டு இருந்தீங்க. கூட்டல் பெருக்கல் கழித்தல். கம்ப்யூட்டர் வந்த உடனே எல்லாருக்கும் நாங்கள் கம்ப்யூட்டர் வந்து நம்ம என்ன நடந்தது பார்த்துட்டு இருக்கீங்களா? இப்போ வந்து கம்ப்யூட்டர் இல்லாமையே உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ரிசர்வேஷன் கூட பண்ண முடியாது ஆன்லைன்லேயோ அல்லது எதுலையோ. அது மாதிரி தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதுவும் நிலையானது இல்லை, அதுக்கு மேலே இன்னும் வரும். இதெல்லாம் வந்து உங்களை இதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. இது வந்து ஒரு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட். அந்த அட்வான்ஸ்மெண்ட் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து பெட்டராக்குமே தவிர மோசமாக்காது.
We have to adapt to that.
You will get adapted whether you like it or not. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் அதுக்கு இப்போ உங்களுக்கு கம்ப்யூட்டரில் வந்து அடிப்படை தெரியலன்னு வைங்க, ஒரு ஃபோனை கூட ஆப்ரேட் பண்ண முடியாது. நீங்கள் ஃபோனை ஆப்ரேட் பண்ணாமல் உங்களால் ஜீவிக்க முடியுமா? முடியாதுல்ல. அது மாதிரி தான்.
சார், நவம்பர்ல பெரிய சேட்டலைட் வந்து இது தகவல் தொடர்புக்காக அனுப்ப போகிறோம். அது எந்த அளவுக்கு உதவியாக இருக்கும்?
சார், எந்த சேட்டலைட்டாக இருந்தாலும் ஒவ்வொரு சேட்டலைட்டுமே உதவியான சேட்டலைட் தான். நம்ம வந்து வேஸ்ட்டாக அனுப்புறது இல்லை. அந்த சேட்டலைட்டுடைய எக்ஸாக்ட் ஸ்பெசிஃபிகேஷன் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஸ்பெசிஃபிகேஷன் வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து it will be useful. Either it will be information technology or it will be reconnaissance or it may be அது ஏதாவது அது சம்மந்தமாக இருக்கும். எனக்கு தெரியாது ஆக்சுவலாக. It is okay.
Sir, CMS-3 satellite பற்றி நவம்பர் 2 வந்து
நீங்கள் புதுசாக சொல்கிறீங்க, அதுதான் அவர் கேட்டாருன்னு நினைக்கிறேன். சத்தியமாக எனக்கு நான் I am not keeping in touch with that. But it is you are talking about CMS-3. எனக்கு புரியல நீங்கள் கேட்குறது. ஏன்னா ஒரு
டிஃபென்ஸ்காண்டி நம்ம
சார் நம்முடைய டிஃபென்ஸுக்காக வேண்டி இப்போ நீங்கள் பத்திரிகைக்காரங்க உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது. டிஃபென்ஸுக்காக வேண்டி நம்ம இருக்கக்கூடிய ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோ சுருக்கமாக சொல்லிடுறேன். அதனால் நாங்கள் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இந்த டிஃபென்ஸுக்கு நாங்கள் கரெக்டாக ஒன்றும் பண்ணலைன்னா நீங்கள் நிறைய வெற்றிகள் அடைஞ்சிருக்க முடியாது.
சார், இந்த ககன்யான் இதில் முதல் சோதனை வந்து டிசம்பரில் ஆரம்பிக்க போகிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு ஒரு மைல்கல்லாக அமையும்?
நீங்கள் கேட்குற கேள்வியில் ஒரு அர்த்தம் இருக்குது. எப்படின்னா, நான் ஏதோ ISROவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி கேட்குறீங்க. நான் ISROலேருந்து ரிட்டையர் ஆகி 30 வருஷம் ஆச்சு. உங்களுக்கு இருக்கக்கூடிய பத்திரிகை நாலேஜ் தான் எனக்கும் பத்திரிகை நாலேஜ், அவ்வளோதான். பட் தெரிஞ்சாலும் தெரிஞ்ச விஷயத்தை சொல்கிறதுக்கு எனக்கு ஆட்சேபனை கிடையாது. பட் பொதுவே வந்து மாட்டு வண்டியில் ஓட்டிகிட்டு இருந்த நம்ம வந்து இன்றைக்கி வந்து எங்கே போயிருக்கோம் நீங்கள் பாருங்கள். இப்போ அட்லீஸ்ட் ககன்யானை பற்றி நம்ம பேசுகிறோம் இல்லையா? ககன்யான் வந்து ஒரு ஒரு என்ன ஸ்பேஸ் ஸ்டேஷன் நம்ம ஆளுங்க அங்கே அனுப்பி திருப்பி கொண்டு வரக்கூடிய ஒரு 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 யுக்தி. அது வந்து ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். அந்த அச்சீவ்மெண்ட்டில் எனக்கு கொஞ்சம் தான் பாக்கி இருக்குது. நிறைய வேலைகள் முடிச்சுட்டாங்க. 2027ன்னு சொல்கிறாங்க. என் அபிப்பிராயத்தில் 2028லேயாவது அது நடக்கும். சின்ன சின்ன ஹடில்ஸ் இருக்கலாம். பட் நம்ம இதை விட கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட தடங்கல்கள் நிறைய ஜாஸ்தி. டெக்னாலஜிக்கல் மாத்திரம் இல்லை, பொலிட்டிக்கல், சோஷியல். முதல்ல வந்து ASLV, PSLV, SLV 3 போனோடனே அது கடலை போய் விழுந்தோடனே என்ன சொன்னாங்கன்னா சீ லவ்விங் வெஹிக்கிள். உங்கள் பத்திரிகை தான் எழுதிங்க.